அனைவருக்கும் வணக்கம். நமது ஜாதகத்தில் உள்ள கிரக சேர்க்கைகள் யோகமான கிரக சேர்க்கைகள் தானா, நடப்பு திசை வந்து யோகத்தை செய்யுமா அப்படிங்கிறத கணவன் ஜாதகமாக இருந்தால் மனைவி ஜாதகத்தை பார்த்தோ, மனைவி ஜாதகமாக இருந்தால் கணவர் ஜாதகத்தை பார்த்தோ நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது வந்து நன்மையை செய்யுமா அல்லது சிரமத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா சனியோடு சேர்ந்துருக்கு, ராகுவோடு சேர்ந்துருக்கு, செவ்வாய் பார்க்குது, இந்த மாதிரி ஒரு பாவகர பாவரோட சம்மந்தம் இருக்குது, இது எப்படி நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை நம்மளே பார்த்து சிரமத்துக்குள்ளாகிக்குவோம். ஆனால் அதை நம்மளோட துணைவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழப்பங்கள் இல்லாமல் நம்ம வந்து துல்லியமாக பலன் எடுக்க முடியும். அப்பேற்பட்ட இரண்டு ஜாதகத்தை தான் நான் இப்போ இன்றைக்கி வந்து திரையில் கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து கணவரோட ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கும்ப ராசி சதயம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்னமாக வந்திருக்கிறது துலாம் லக்னம். இந்த ஜாதகத்தில் ரெண்டாம் லக்னத்தில் வந்து சனி உச்சமாக இருக்கிறாரு, சூரியனை வந்து நீசமாக இருக்கிறாரு. இதுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் வந்து பன்னெண்டில் நீசமாக இருக்கிறாரு. அது செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறாங்க. இதில் ரெண்டாம் இடத்துல கேதுவும் குருவும் சேர்ந்து கேள யோகத்தில் இருக்கிறாங்க. இங்கே வந்து ஒன்பதாம் தேதி புதனோட குரு சேர்ந்துருக்கார். அந்த மாதிரி செட்டப்பில் இந்த ஜாதகம் இருக்குது. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு நான் வந்து பலன் சொல்லிட்டேன். இப்போ வந்து அதில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து சனி மகாதசை நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரையும் நடக்கும். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து சனி மகாதசை நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து சனியும் சூரியனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்துருந்து அதில் வந்து சூரியன் ஆட்சி உச்சமாக இருந்தாலோ இல்லை சனி ஆட்சி உச்சமாக இருந்தாலோ இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சாண பலத்தோட ஸ்ட்ராங்காக நின்றுட்டாங்கன்னா அது ஒரு பெரிய தொழில் அதிபராக்கும். இவங்கள்ட்ட நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, இவங்க நிறைய பேருக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இதில் ரெண்டு பேரில் ஒரு ஆள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இந்த ரெண்டு பேரும் பலவீனமாக இருக்கக்கூடாது. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சனி உச்சமாகி சூரியன் நீசமாகி இங்கே வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. இது ஒரு யோகமான அமைப்பு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து கடுமையாக உழைச்சி நல்ல ஒரு தொழில் நிறுவனங்களை வச்சு ரன் பண்ணுவீங்க சார், உங்களுக்கு நிறைய பேர் வேலை, உங்கள்கிட்ட நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு தான் நான் வந்து பலன் இந்த ஜாதகத்துக்கே சொன்னேன். ஏன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா தொழில்காரகன், இங்கே வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் போடுறது, மாத சம்பளம் போடுறதுன்னா ஒரு ஓனர்ஷிப்பை கொடுக்கறது வந்து உங்களுக்கு வழி நடத்துறது சூரியன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக சுய தொழிலுங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அமைப்புக்கு வரும். ஆமாம் சார், நான் வந்து ஆரம்பத்தில் சிரமப்பட்டாலும் நான் வந்து என்னட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க, நான் வந்து நிறைய பேருக்கு சேலரி போடுற அமைப்பில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு இந்த ஜாதகரே ஒத்துக்கிட்டார். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி பன்னெண்டில் நீசமானாலும் சந்திராதி யோகம், சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு, அது ஓரளவுக்கு ஒளி பொருந்திய வளர்பிறை சந்திரனாக இருக்கார். இதில் வீடு கொடுத்த புதனு செவ்வாயும் பரிவர்த்தனாகி இங்கே வந்து புதனை வந்து திரும்ப உச்ச அளவுக்கே போகிறாரு. அதனால் வந்து இங்கே சுக்கிரன் இழந்த வலுவை திரும்ப பெறாரு. ரெண்டாம் இடத்துல கேதுவும் குருவும் இருந்து கேள யோகத்தில் இருக்குது. ஒன்பதாம் அதிபதியும் குருவும் சேர்ந்துருக்கிறாங்க. இது ஒரு நல்ல தனப்பிராப்தத்தை கொடுக்குற அமைப்பில் இந்த ஜாதகம் இருக்குது சார். அதுக்கப்புறம் இவர் என்ன சொன்னார்னா, சார் எல்லாத்தையும் நான் என்னோடய மனைவி பேரில் தான் பண்ணுறேன், என்னோடய மனைவி ஜாதகத்தையும் பாருங்கள் சார் அப்படின்னு சொன்னார். அவங்களோட மனைவி ஜாதகத்தை நான் இப்போ திரையில் காமிக்கிறேன், அதையும் பாருங்கள்.
இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிம்ம ராசி பூரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. லக்னமாக வந்திருக்கிறது கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இந்த ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு மகாதசை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் உச்சமான குருவும் பார்க்குறாரு, கடகத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனும் பார்க்குறாங்க. ராகு ஒரே நேரத்தில் உச்சம் பெற்ற குருவோட பார்வையும் சுக்கிரனோட பார்வையும் வாங்கி திசை நடத்திட்டு இருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து. இந்த ராகு தான் எங்களுக்கு வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தையும் சொகுசு வாழ்க்கையும் நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு வேலையை வாங்கி சம்பாத்தியம் பண்ண பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் உங்களுக்கு கொடுக்குது இந்த ராகு. உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ராகு திசையாக இவங்களுக்கு அமைஞ்சிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையில் புதன் புத்தி இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரையும் வந்து இவங்களுக்கு புதன் புத்தி இருக்குது. அதுக்கப்புறம் கேது புத்தி இருக்குது. இது உங்களுக்கு உச்ச குரு சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. இது அடுத்தடுத்து எல்லா புத்திகளுமே யோகத்தில் அமைப்பில் இந்த ஜாதகத்தில் வருது. இந்த ராகு ரொம்ப பிரமாதமாக இந்த ஜாதகத்தில் வேலை செஞ்சுருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல போய் உச்சமாயிட்டார். இங்கே ஏழாம் இடங்கிறது கணவர் ஸ்தானம், அது பதினொன்றாம் இடத்துல போய் உச்சமானதால இங்கே வந்து கணவரால் லாபம், கணவரால் வருமானம் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜாதகத்தில் வந்துட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் சொந்தமாக தொழில் ஆரம்பித்து அதில் கஷ்டப்பட்டு சம்பா முன்னுக்கு வரணுங்கிற அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் பலன் எடுக்கிறது கொஞ்சம் பாவத்துவமாக இருக்குது, சூரியனோட சேர்ந்துருக்கு அப்படின்னு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் மற்றவங்க குடும்ப மெம்பர்களை மற்றவங்க ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது அது ரொம்ப தெளிவாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் இந்த ராகு தசை எந்த அளவுக்கு வாரி வழங்கிட்டு இருக்கு, எந்த ஒரு சொகுசு வாழ்க்கையை எவ்வளோ அனுபவிக்கிறாங்கிறத இது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதில் என்ன ஒரு ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, சனி வந்து இதில் உச்சமாய் லக்கணத்தில் இருந்து அவர் தசை நடத்தும் போது தொழிலுக்காக நிறையா போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணி நிறையா நேரடியாக மேற்பார்வையில் கம்பெனியை ரன் பண்ணி வேர்வை செஞ்சு அந்த சம்பாத்தியத்தை அனுபவிக்கிறாங்க, ச வீட்டுக்கு அந்த சம்பாரித்து கொண்டு வர்றாங்க. ஆனால் அந்த ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு அந்த சுபர்களை தொடர்பு வாங்கி அந்த ராகு தசை அதை அப்படியே முழுவதுமாக சொகுசாக அனுபவிக்க வைக்கிறாங்க. அதாவது அவங்க வீட்டுக்காரங்க அம்மா இவங்க வந்து இந்த ப சனி வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஃபீல்டில் போய் ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாத்தியம் பண்ணி நிறைய பேருக்கு சேலரியை கொடுத்துட்டு கொண்டுட்டு வர்றாங்க. இந்த சுபத்துவ ராகு வந்து அப்படியே முழுவதுமாக அப்படியே அனுபவிக்கிற அமைப்பு வந்து அந்த ராகு கொடுத்துருது. இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு, அதாவது பாவத்துவமான சனி அமைப்புக்கும் சுபத்துவமான ராகு தசைக்குள்ள வேறுபாடு அதுதான். இவங்க மனைவி போய் நேரடியாக க கம்பெனியில் ஒரு நீண்ட நேரம் வந்து ஒர்க் பண்ணுறதோ அதுக்காக சிரமப்படுறதோ அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ட்ரெஸ் எல்லாம் அவங்களால ஏற்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சனியை வந்து நேரடியாக களத்தில் போய் அவங்கள மேனேஜ் பண்ணுறது, இது சம்மந்தமாக ஒர்க்குங்கிறது அவங்க ரொட்டீன் லைஃப்பில் அவங்களுக்கு வந்து அது சம்மந்தமான ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். நேரடியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி இவங்க அந்த பிஸ்னஸ் நடத்துகிறாங்க. அந்த ராகு வந்து அதை அப்படியே அனுபவிக்கிற அமைப்பு கொடுக்குது. ஒரு நம்ம கச ஜாதகத்தில் இருக்கிற கிரக சேர்க்கையில் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ரிலேட்டடான அமைப்பு இருக்கும். ரெண்டு பேருக்கும் வேறு வேறு திசைகள் நடந்தாலும் நன்மை தீமைங்கிறது ஓரளவுக்கு ஒத்து போகிற மாரி தான் இருக்குமே. ஒருத்தருக்கு யோகமாகவும் இன்னொருத்தருக்கு ரொம்ப ச பொருளாதாரத்துலேயும் ஹெல்த்துலேயும் ரொம்ப சிரமப்படுற மாதிரி திசையெல்லாம் இருக்காது. வேறுபாடான ஜாதக அமைப்புங்கிறது ரொம்ப ரேர். அப்படி இருந்ததுன்னா அவங்க வேறு வேறு லைஃப்பில் இருப்பாங்க, பிரிஞ்சிருவாங்கிற அமைப்பு தான் வந்து இதில் வரும். மீண்டும் நான் உங்களுக்கு ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.